தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கிற கேள்வி பாக்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடிட்டர் அங்க அனுப்பிச்சுட்டு இருக்கான் இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த மாலை வணக்கம் நீங்க தானே கேள்வி கேட்கணும் பாசிதம்பரம் என்ன பண்ணோம்னா தொலைபேசி எடுக்கணும் சரியான தொலைபேசி எடுத்து கான்டாக்ட் லிஸ்ட்டுக்கு போய் எம்கே ஸ்டாலின் அப்படின்னு தொலை எம் கே ஸ்டாலின் அவருக்கு பார்த்திதம்பரம் ஒரு ஃபோன் போடணும் அண்ணே திமுக தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபான்னு குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களேண்ணா அண்ணே இந்த எல்பிஜி சிலிண்டர் விலையை நூறுரூவா குறைக்கிறேன்னு சொன்னீங்களா அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லணும் அப்படி சொன்னால் அவர் நல்ல அரசியல்வாழ் ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கிறேன்னு சொல்லிட்டு குறைக்கல எல்பிஜி சப்சிடி நூறுரூவா கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுக்கல எனக்கு இந்தியாவுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் பேச்சில் பேச்சப்பார் அக்கா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டாங்க உமன் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க பெண்களை எல்லாம் அப்பீஸ் செய்வதற்காக பிரதமர் அவர்கள் அப்படிங்கிறாங்க இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமாக அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ஏன் தமிழகம் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்குமண்ணா போன்ற அரசியல் அளவுக்கு எதிரான சட்டங்கள் முக்கியமா திருப்பான் இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது இந்த முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்போது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்சநீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷனராக போகக்கூடாது ஏன்னா பல பேர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது நம்முடைய முதலமைச்சர்னால் யார் இன்னும் பேப்பர் படிக்கலை யார் எதுவும் தெரியாது நாமெல்லாம் இன்னும் கற்காலத்தில் வாழ்கிறோம் அவங்க கட்சி நடத்துகிற ஒரே ஒரு தான் எல்லாம் பார்க்கணுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உடலிகிட்டு இருக்கார் அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்தில் கவனம் செலுத்தும் சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு பற்றி நிறைய அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை மாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சருக்கு என்ன பதில் சொல்லுவீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை என்பது மத்திய அரசனுடைய சப்ஜெக்ட் அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் அப்படின்னு யாரும் சொன்னாங்க மத்திய அரசு டைரக்டர் ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே டிஐஎஸ் அடுத்த படிச்சிங்களா நீங்கள் அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க யாராச்சும் நண்பர்கள் படிச்சிங்களா ஜேர்னலிஸ்ட்டு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கேன் யாராச்சும் பிரச்சனை பிரச்சனைனா யாரும் இல்லை அரசியல்வாதிகளும் படிக்கிறதில்லை யாருமே படிக்கிறது இல்லை அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்கிறாங்க அது உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தையில் போட்டிருக்காங்க கவனிச்சிங்களானே திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்கிறேன் இந்த மாநிலத்தில் அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க மாநில அரசுக்கு எங்கே இதில் சம்மந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறதுல யாரோ துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க முதலமைச்சருக்கு அதையும் இந்த படிச்சுட்டு இருக்கார் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நாம் ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா ஹோட்டல் எப்படி ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஹோட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா எதுவுமே தெரியாமல் உங்க பாட்டு பேசினா எப்படி பதில் சொல்கிறேன் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதில் ஒன்றுமே கிடையாது நம்ம கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்கண்ணே கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறாரா எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளைக்காரன் இங்கிலாந்துக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமாக அவன் தீர்மானித்தா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்போ நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமலைக்காரன் அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோன்னே நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்டில் படுத்து அழுவுமானே இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காரணமாக காங்கிரஸ் காரன் அமெரிக்கா காரனுக்கு ஆட்சி நடத்தினா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்கா காரன் கோச்சிக்கு கோச்சுக்கு சொல்லுவோம் ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து ஆட்சி நடத்தணுமா சொல்லுங்க மேடம் அப்படின்னு யார் சொன்னாங்க யார் சொன்னாங்கன்னு கேட்டேன் யார் மேடம் திருமாவளவனுக்கு ரைட் ஹேண்டில் ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பார் அவர் பேர் என்ன ஆதவா அர்ஜுன் திருமாவளவன் கூப்பிட்டாங்க அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும் இந்த லாட்ரி மாட்டின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமாண்ணே லாட்ரி அவருடைய சன்னா மருமகன் அர்ஜுனுக்கு அர்ஜுனுக்காகத்தான் விசிக்கா திருமாவளவன் தலகிலா பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துருந்தார் எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம் இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுற்றிட்டு இருந்தார் அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோசியல் மீடியா அட்வைசர் அதனால அந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு தம்பி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்மந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்று ஆதவ அர்ஜுன் தம்பி இங்கே சம்மந்தப்பட்டிருக்கீங்க நீங்கள் யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துகிறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிற்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில் ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துகிறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா பணம் வேணும் அதனால் விசிகே திரும்ப நான் சொன்னாதான் சொல்லுங்க ஆனால் இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்கள் பாக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியூட சொன்னாரு மாட்டின் அவருடைய மருமகனாமா அவர் மூலமா தான் உங்களுக்கும் திமுகவுனுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசிகேஜி யார் ஸ்பான்சர்னு கேளுங்க எதுக்கு விசிகே காரங்க தக்கத்தி மீ ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும் எதுக்கு ஃபண்டர் மேடம் ஃபண்டர் மணி ரெண்டு பேர்த்தி கூப்பிட்டு கேளுங்க இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்மந்தம்லாம் புகைப்பட நைட் நான் வெளியிடுறேன் எங்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசியெல்லாம் அரசியல் பண்ண முடியாது முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்பட வெளியிடுறேன் பிசிக்கு எனக்கும் ஆதவ அர்ஜுனுக்கு சம்மந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்பட வெளியிடுறேன் ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்திரிகை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரட் வெளியே வந்துருக்கு இங்க முடிச்சுட்டு இங்க வர்றேன் மேடம் முடிச்சுட்டு இங்க வர முடக்க சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டாம்னு சொல்றேன் நான் யாருன்னு அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு டெல்லியில தான் இருக்காரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் போய் முடக்க சொல்லுங்கள் வேண்டான்னு சொல்கிறதுக்கு நான் யார் பத்திரிகையை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள் பத்திரிகையில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள் என்ன இருக்கோ பத்திரிக்கை என்பவர்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள் இவர் எனக்கு நூறுரூவா கொடுக்குறாரு இவர் களத்தில் நான் கத்தி வச்சு அண்ணே நீ நூறுரூவா கொடுத்தா தப்புனே அதில் இருபது ரூபா டிஎம்கே கொடுங்க இருபது ரூபா ஏடிஎம் கே கொடுங்க இது கம்யூனிஸ்ட் நாடு இருபது ரூபா விசி கே கொடுங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சிங்களா இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றீங்க அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என் கட்சியை பிடித்திருக்கிறது மோடியை பிடித்திருக்கிறது அதே இன்னைக்கு வேண்டாங்கிறீங்க நான் அட்டாச் போய் கழுத்தில் கத்தி வச்சு திமுகக்கு போகிற நூறுரூவா போகாதுன்னு நான் சொன்னாங்களா பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்டில் பணம் வந்திருக்குன்னா பாலய ஜன பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் விரும்புகிறாங்க பாரதிய ஜனதா கட்சி கொடுக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒளிவு மரம் இல்லாமல் ஆட்சி நடத்துகிறோம் இதே கேள்வியில் நீங்கள் திமுக ஸ்டாலினை போய் அண்ணே நிற்கிறதே இருபத்தொரு சீட்டு அது நம்ம அந்த எந்த ஒரு பார்டரில் இருக்கணும் நம்ம பார்டரில் கான்ஸ்டுவன்சி கும்மிடி பூண்டி கான்ஸ்டுவன்சி நம்பர் ஒன் கும்முடி தாரி கட்சி இல்லை எதுக்கியா ஆயிரம் கோடினு நீங்கள் கேட்கணும் ஆட்சிக்கு வந்த பிறகு நானூற்றி கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்டில் வந்திருக்கு எதுக்குன்னு கேட்கணும் யார் கொடுத்தாலும் டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்கள் மம்தா மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்தில் ஒரு சாதாரண கட்சி கேட்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா எலெக்ஷன் கொடுங்க சுப்ரீம் அதே போங்க வேண்டாம்னு சொல்றமா ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்துருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம் சேலஞ்சு பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கும் நாங்க வர சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராச்சும் ஒருத்தம் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு எதோ பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன் நீங்கள் ஆதவ அர்ஜுன்கிட்ட கேட்காம எங்ககிட்ட கேட்குறீங்க எதுக்கு திருமாவளவன கூட ரைட் ஹேண்ட்ல சுற்றுறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்துல இருக்காரு எதுக்கு ஆதா ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சோசியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு பிசிக்க தலைகிலான் நின்னாங்க அதனால் நீங்கள் மாற்றின் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் ஆதவ அர்ஜுன்கிட்ட போய் கேட்க நான் ஆதவ அர்ஜுனா ஒரு நிமிஷம் நான் ஆதவ அர்ஜுனா இல்லை இல்லை ஆதவ அர்ஜுன் சொந்த மருமகன் எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மருமகன் எங்கே இருக்கிறாரு அவருடைய சொந்த மரும எங்கே இருக்கிறாரு விசிகே கட்சியில பொறுப்பில் இருக்கார் அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பே அறிவாலயத்தில் இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரச்சனை சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் எங்கிட்ட கேட்கறீங்க அந்த நிறுவனத்தில் இல்லை நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி எனக்கு தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கிற கேள்வி பார்க்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடிட்டர் அங்கே அனுப்பிச்சுட்டு இருக்கான் இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க கேள்வி பதில் சொல்லியிருக்கேன் எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேட்கறீங்க எதுக்காக எழுதி வச்சு கேட்கறீங்க நீங்க சம்பந்தமே ஒரு நிமிஷம் முதல் கேள்வி மூணாவது கேள்வி எடிட் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல அதை பார்த்து கேட்கறீங்க ஆதவ அர்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க அண்ணே ஆதவ யாரையோ பேச சொல்றாருன்னு தயவு செஞ்சு போடுங்க ரிப்ளை போடுங்க எடிட்டர் நீங்க கேட்க கேட்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்காங்க லைவா பார்த்து நீங்க கேட்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி நீங்க சொல்லுங்க அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்குறீங்க நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன் ஒரு நிமிஷம் செல்போனை பார்த்து படிக்கிறேன் எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன் அதே நேர்மையை உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன் ஆதவ அர்ஜுன் லாட்ரி மாட்டின் மருமகன் பிசி கேல இருக்காரு மு க ஸ்டாலின் இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன் ஒரே கட்சி மாநில கட்சி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்க பிரிச்சு பாருங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக தீமுகாவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு தீமுகாட பைப் எடுங்க கும்மடி கூண்டிக்குள்ள கச்ச்நடத்துறதுக்கு தீமு எதுக்கு இவ்ளோ பணம் பே கேக்கணும் அந்த கேள்வி கேகாம் சுத்திவள சென்னை கேக்குது நேற்று உங்களுக்கு உண்மை பதிய நான் சொல்லணும் கட்சி நீங்க நடத்துறீங்களா இந்த கட்சி நாங்க நடத்துறோம் எங்க வேட்பாளர் நாங்க அரசியல் கட்சி நாங்கள் முடிவு பண்ணுறோம் கூட்டணி கட்சி வர்றோம் எங்களுக்குள்ள பேசுகிறோம் உங்களுக்கு எதுக்கு எதாவது சொல்லணும் நீங்க கழிச்சு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பற்றி என்ன சொல்லுவோம் அப்போ சொல்லுவோம் நீங்கள் அரசியல் கட்சியை எடுத்து நடத்துற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் நான் சொல்கிறேன் ஆனால் இதானே ஸ்ட்ராட்டஜி இதானே டீலிங்கு இப்படித்தானே பண்ண போறோம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா நீங்கள் ஜேர்னலிஸ்ட் தானே சொல்கிறதை ரிப்போர்ட் பண்ணு அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை கோயம்புத்தூரில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலமாக மக்களை சந்திக்கிறார் இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க பிரதமருடைய ரோட் ஷோவை தடுப்பிறக்க காலையிலேருந்து கிளம்பியிருக்கிறாங்க ஆனால் நம்முடைய உயர்நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூரில் திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் அதனால் உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம் தமிழகத்தில் இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர்நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு மேடம் குறிப்பாக கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை அந்த தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவ்வளோ செய்கிறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி என்று நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமரியிலே தாமரை மலரும் தமிழகத்தில் வேறு பகுதியில் மலர்வதைப் போல